உன் கண்ணீரை நான் பார்க்கிறேன், உன் பாரத்தை அகற்றுகிறேன். நான் அறிகிறேன், நீ தோல்வி என்று அழைத்ததே உன் தந்தை நான் தயாரிப்பு என்று அழைக்கிறேன். நீ உன் வாழ்வில் நடந்த தோல்வியில் மனம் சோர்வுற்று இருக்கிறாய். உன் தந்தை சொல்வதை கேள். இந்த ஒரு மணி நேர ஜெபத்தில் உன் வாழ்வில் ஏற்பட்ட எல்லா தோல்விகளையும் என் வல்லமையால் நான் மாற்றுகிறேன். படிப்பில் ஏற்பட்ட தோல்வியா? வேலையில் ஏற்பட்ட தடையா? முயற்சியால் ஏற்பட்ட சோர்வா? மனதில் புகுந்த பயமா? இன்றோடு அவைகளுக்கு உன் தந்தை நான் முடிவு சொல்லுகிறேன். என் பிள்ளையின் பெயரை நான் அழைக்கிறேன். உன் மனதில் உங்கள் பிள்ளைகளின் பெயரை சொல்லிக் கொள்ளுங்கள். உன் பிள்ளை நினைத்து பார்க்க முடியாத விதத்தில் வெற்றியின் கதவுகளை நான் திறக்கிறேன். தோல்வியை முறியடிக்கும் ஜெபம். என் பிள்ளையின் வாழ்க்கையில் முடியாது என்று சொன்ன வார்த்தைகளை இந்த ஜெபத்தில் நான் முறியடிக்கிறேன். தோல்வியின் ஆவி தள்ளப்படுகிற நிலை, மீண்டும் மீண்டும் வீழ்ச்சி, இவைகளுக்கு நான் கட்டளையிடுகிறேன். இன்றோடு தோல்வி விலகுகிறது. என் பிள்ளையின் மேல் நான் வெற்றியின் ஆவியை ஊற்றுகிறேன். அவன் கைகளில் வெற்றி இருக்கும். அவன் முயற்சிகளில் பலன் இருக்கும். நம்பிக்கை புதுப்பிக்கும் ஜெபம். என் கண்மணியே, நீ சோர்ந்து உட்கார்ந்து இருந்த இடத்திலிருந்து நான் உன்னை எழுப்புகிறேன். உன் கடந்த காலம் உன் எதிர்காலத்தை தீர்மானிக்காது. உன் தோல்வி உன் முடிவல்ல, அவை வெற்றியின் ஆரம்பம். உன் தந்தை நான் தொடங்கியதே நான் நிறைவேற்றுவேன். என் பிள்ளை என்னிடம் ஜெபம் செய்யும் போது நான் தொடங்கிய தொழில் போட்டி பொறாமை காரணத்தினால் மிகப்பெரிய நஷ்டத்தில் இருக்கிறது. நான் கடன் வாங்கி வியாபாரத்தில் போட்ட பணத்தை நான் எடுக்க முடியாமல் இன்று நஷ்டத்தில் இருக்கிறேன். இப்போது நான் வட்டி கட்ட முடியாமல் வாழ்க்கையில் தோல்வியை சந்தித்துக் கொண்டிருக்கிறேன். என்னை காப்பாற்ற யாரும் இல்லையே என்று என் பிள்ளை என் சமூகத்தில் கண்ணீர் வடித்துக் கொண்டிருந்தான். நீ கேட்ட பிரார்த்தனை உன் ஜெபம் இன்று என் காதில் விழுந்தது. தோல்வி என்பது முடிவு அல்ல பிள்ளையே, உன் தந்தையின் தயாரிப்புதான். இதனால் நீ சோர்ந்து போகாதே. இன்றோடு உன் ஜெபத்திற்கு பதில் கிடைக்கப் போகிறது. இன்றோடு உன் பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கப் போகிறது. நான் தொடங்கினதே நானே நிறைவேற்றுவேன். இந்த ஒரு மணி நேர ஜெபத்தில் என்னுடைய பிள்ளையின் மனதை நம்பிக்கையால் நிரப்புகிறேன். வெற்றிக்கான வாக்குத்தத்தத்தை இன்று உன் தந்தை தருகிறேன். என் செல்லமே, நீ வெட்கப்பட்ட இடத்தில் நான் உன்னை உயர்த்துவேன். நீ கண்ணீர் விட்ட இடங்களில் சாட்சி பிறக்கும். உன்னுடைய உறவுகள் உன்னை முடிந்தான், இன்றோடு சரிந்து விட்டான் என்று சொன்ன இடத்தில் நான் என் பிள்ளையை நான் தேற்றி அவனை உயர்த்துவேன். அவன் ஒருபோதும் வெட்கப்பட மாட்டான். இந்த ஒரு மணி நேர ஜெபம் வீணாகாது. வேலை தொழிலில் ஏற்பட்ட தோல்வி. என் பிள்ளையே, வேலை கிடைக்காமல் நீ அவமானப்பட்டாயா? முயற்சி தோல்வியாக மாறியதா? மக்கள் உன்னை அலட்சியப்படுத்திய இடத்தில் நான் உன்னை உயர்த்துவேன். இந்த ஒரு மணி ஜெபத்தின் வேலை தொழில் வருமானம் சம்பந்தமான எல்லா தடைகளையும் உன் தந்தை நான் அகற்றுகிறேன். நீ விண்ணப்பித்த இடங்களில் அழைப்பு வரும். நீ தோல்வி அடைந்த இடத்தில் சாட்சி பிறக்கும். பொருளாதாரம் பணம் பற்றிய தோல்வி. என் கண்மணியே, கடன் சுமையால் நீ தலை குனிந்தாயா? வேலை இருந்தும் பணமில்லாமல் தவித்தாயா? நீ எண்ணியதை விட அதிகமாக நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். இந்த ஜெப நேரத்தில் வறுமையின் சங்கிலி முறிகிறது. கடன் குறைவு இவைகளுக்கு முடிவு.
உன் கைகளில் உழைப்பை நான் ஆசீர்வதிக்கிறேன். குடும்ப வாழ்க்கையில் ஏற்பட்ட தோல்வி. என் பிள்ளையே, உன் குடும்பத்தில் அமைதி இல்லையா? புறக்கணிப்பு, பேச்சு, காயம், உறவு பிளவு ஏற்பட்டதா? நீ அமைதியாக அழுததை நான் மறக்கவில்லை. இந்த ஜெப நேரத்தில் உன் வீட்டின் மீது சமாதான ஆவியை உன் தந்தை நான் ஊற்றுகிறேன். பிரிவு இருந்த இடத்தில் ஒற்றுமை வரும். கண்ணீர் இருந்த இடத்தில் சந்தோஷம் வரும். முயற்சிகள் தொடர்ந்து தோல்வி அடைந்த இடங்கள். என் பிள்ளையே, எதை தொடங்கினாலும் தோல்வியே என்று நீ சோர்ந்தாயா? அது உன் முடிவு அல்ல. இந்த ஜெப நேரத்தில் தொடர்ச்சியான தோல்வியின் வட்டம் இன்றோடு உடைக்கப்படுகிறது. நீ தொடங்கும் புதிய காரியங்களில் வெற்றி உன்னை தேடி வரும். மனதில் ஏற்பட்ட தோல்வி. என் கண்மணியே, நீ உன்னை தாழ்வாக நினைக்க ஆரம்பித்தாய். நான் ஒரு வேலைக்கும் ஆக மாட்டேன் என்று உன்னை தாழ்த்திக் கொண்டாயா? அவற்றை உன் தந்தை நான் இன்றோடு அகற்றுகிறேன். நீ மதிப்பு மிக்கவன். நீ தேர்ந்தெடுக்கப்பட்டவர். நான் உன்னோடு இருக்கிறேன். வெற்றியை அறிவிக்கும் இறுதி வார்த்தை. என் பிள்ளைகளே, எந்த இடங்களில் எல்லாம் தோல்வி இருந்ததோ, படிப்பு, வேலையில், பணம், குடும்பம், முயற்சி, மனம், அந்த எல்லா இடங்களிலும் நான் வெற்றியை நிறுவுகிறேன். இந்த ஒரு மணி ஜெபம் வீணாகப் போகாது. நான் சொன்னது நிறைவேறும். நீ தோல்வி என்று அழைத்த ஒவ்வொரு நிகழ்வையும் நான் அறிவேன். நீ கண்ணீருடன் கடந்து சென்ற வழிகளிலேயே நான் ஆசீர்வாதத்தை விதைக்கிறேன். இந்த நேரத்தில் உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட தோல்விகள் ஆசீர்வாதமாக மாறுகின்றன. தோல்வியின் அர்த்தம் மாறுகிறது. என் பிள்ளையே, தோல்வி என்பது முடிவு அல்ல. அது உன்னை உயரத்திற்கு தயார் செய்யும் பயிற்சி. நீ இழந்ததை நினைத்து கவலைப்படாதே. நான் இழப்பை இரட்டிப்பு ஆசீர்வாதமாக மாற்றும் தேவன். படிப்பிலும் அறிவிலும் நீ முயற்சி செய்யும் பலன் குறைந்ததா? உன் அறிவை நான் புதுப்பிக்கிறேன். உன் நினைவாற்றலை நான் வலுப்படுத்துகிறேன். தோல்வியாக தோன்றியது உன் ஞானத்தின் கதவாக மாறும். உன் உழைப்பை நான் ஆசீர்வதிக்கிறேன். உன் கைகளில் வெற்றி நிலைத்திருக்கும். பொருளாதார குறைவு. என் பிள்ளைகளே, குறைவு உன்னை வரையறுக்காது. நான் உன் தேவைகளை நிறைவேற்றுகிறேன். உனக்கு போதுமான வருமானத்தை உன் தந்தை நான் தருகிறேன். தொடர்ச்சியான தோல்விக்கு உன் தந்தை இன்றோடு முடிவு கட்டுகிறேன். ஒரே விஷயம் மீண்டும் மீண்டும் தோல்வியாக மாறினதா? அந்த வட்டம் இன்றோடு உடைக்கப்படுகிறது. புதிய தொடக்கம் உன் வாழ்க்கையில் எழுகிறது. இறுதி ஆசீர்வாதத்திற்காக என் பிள்ளை தலைவணங்கு. என் செல்லமே, உன் கடந்த காலம் உன் எதிர்காலத்தை தீர்மானிக்காது. தோல்வி சாட்சியாக மாறும். கண்ணீர் ஆனந்தமாக மாறும். சோர்வு வலிமையாக மாறும். நான் சொன்னது நிறைவேறும். உன் வாழ்க்கை ஆசீர்வாதமாக மாறுகிறது. என் பிள்ளையின் எதிர்காலத்தை நான் என் கரங்களில் எடுக்கிறேன். இன்று முதல் தோல்வி அல்ல, வெற்றி அழுகை அல்ல, ஆனந்தம்.